அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அன்பு ஜோதிட ரசிகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உயர்தர நட்சத்திர ஜோதிட பேராசிரியர் Dr.K.S.Radhakrisnan. ஞான ஜோதி உயர்தர நட்சத்திர ஜோதிட ஆய்வின் மூலமாக தனுசு ராசியிலே தனுசு லக்னம் ராசியை சார்ந்தவர்களுக்கு 6ஆம் இடத்திற்கு பயிற்சியான குரு என்னென்ன பலன்களை தருகிறது என்பதை இப்பதிவில் பார்ப்போம். 1 4க்குண்டான குரு 6ஆம் இடத்தில் இருப்பதால் வெற்றி வாய்களை சூடுகின்ற காலம். குரு 1/5 நம்முடைய இது சூரியனுடைய நட்சத்திரத்தில் சென்று சூரியன் 5ஆம் இடத்திலும் 6ஆம் இடத்திலும் இருக்கின்ற காலம். சூரியன் 9ஐ குறிப்பதால் தனுசு லக்னத்தை சார்ந்தவர்கள் யார் யாரெல்லாம் மருத்துவர் தேர்வுக்கு எழுதி காத்திருக்கிறீர்களோ உங்களுக்கு வெற்றி வாகை சூடுகின்ற காலமாக இந்த 9க்குண்டான சூரியன் காட்டுகிறது. சூரியன் 6ஆம் இடத்திற்கே குருவுடன் சேர்ந்து இந்த 15/5 12/6 வரை செல்லுகின்ற காலம் வெற்றியை தருகிறது. பின்பு குரு ரோகிணி இந்த மிருகசீரிடம் நட்சத்திரத்திலே 10/10 வரை சென்று ரிவர்ஸ் ஆகி வேறு ரெட்ரோகேட் ஆகி மீண்டும் 5/2/2025 வக்ர நிவர்த்தி ஆகி தொடர்ந்து சந்திரன் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் செல்லுகின்ற காலம். சந்திர காலம் மிக மிக கவனத்தை கடைபிடிக்க வேண்டிய காலமாக இருக்கிறது. உங்களுக்கு 2ஆம் இடத்தில் இருந்து கொண்டு எட்டையவே இந்த சந்திரன் செய்வதால் ஆபத்து விபத்துகளை காட்டுவதால் பயணத்தில் கவனம், நீர்நிலைகள் பயணம் செய்யும் பொழுது கவனம் கவனம், சளி தொந்தரவுகள் போன்றவை ஏற்படுவதற்கும் லங்ஸ் தொல்லைகள் ஏற்படுவதற்கும் இந்த சந்திரன் ஒரு காரகமாக இருக்கிறது. 5/12க்குண்டான செவ்வாயினுடைய காலத்திலே உங்களுடைய குழந்தைகளால் நன்மை, வெளிநாட்டின் மூலமாக நன்மை, புதிய இடம் போன்றவை வாங்குவதற்கும் புதிய முதலீடுகளை ஏற்படுத்துவதற்கும் கடன்கள் வாங்குவதற்கும் சிறப்பான காலமாக இருக்கிறது. உங்கள் குழந்தைகளுக்கு வெற்றி வாகை சூடுகின்ற காலமாகவும் பூர்வ புண்ணியங்கள் கோயில் கட்டுதல் போன்ற புனித காரியங்களை செய்கின்ற காலமாகவும் இருக்கிறது. ஆனால் இந்த குரு 6இல் இருக்கின்ற குரு வெற்றி வாகை சூட வேண்டுமானால் உங்களுடைய தனுசு லக்னத்திற்கு சனி ராகு திசாபுத்திக்குள் வந்தால் இவை அனைத்தும் நடக்கும். இல்லாவிட்டால் சூரியன் சந்திரன் செவ்வாயினுடைய பலன்கள் மட்டுமே நடக்கும். 1 4 6 நாம் செய்ய வேண்டுமானால் பூமியை வாங்க வேண்டும், பணத்தை பெருக்க வேண்டும், வெற்றியை ஈட்ட வேண்டும், நம்ம லக்னம் வலுப்பெற வேண்டும் என்றால் சனியினுடைய திசையும் ராகுவனுடைய புத்தியுமாக அல்லது ராகு சனி திசா புத்தி அந்தரங்கள் வருமானால் நடக்கும். ஆகவே கவனத்தை கடைபிடித்து நாம் இந்த பலன்களை கேட்டு இன்புறுமாறு கேட்டுக்கொண்டு இதை லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்களிடம் தெரிவியுங்கள், உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களுக்கு சந்தேகம் ஏற்படுவின் உயர்தர நட்சத்திர ஜோதிடத்தை இந்த செல் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.